என்னுடைய பயணத்தையே காந்தாவுக்கு முன் காந்தாவுக்கு பின் அப்படின்னு மாற்றலாம். அந்த மாதிரி ஒரு மனநிலை. இதே தேட்டரில் சுப்பிரமணியபுரம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மாதிரி காய்ச்சல் வர மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அந்த ஃபீல் இப்போ வந்தது. என் பிள்ளை மகாதேவன் என்ன நடிப்பு சக்கரவர்த்தி, ஆரம்பமே அமர்க்களமாக இருக்குது அப்படிமா. அந்த நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் தகுதியானவர் பிள்ளை. என்னன்னா, ஒரு சில சீன்ஸ் செல்வா வந்து சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், இது நிஜம்னு என்னை நம்பவை, நான் நிஜம் நம்பணும், அப்போ தான் நான் எனக்கு நடிப்பு வரும் அப்படின்னு சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அதனால எங்கள் செட்டில் நிறைய நிஜங்கள் மட்டுமே இருக்கும். அவருடைய மனசுக்கு இன்னும் எங்கேயோ எவ்வளவோ தூரம் போவார். வாழ்த்துக்கள் சார். ஏன்னா கிட்டத்தட்ட படம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, நான் ஃபோனில் கூட பேசலை. பேசுனா சார் அப்படின்னு கூப்பிட்டுருவோமோ, அவர் நம்மளை சார்னு கூப்பிட்டுருவாரோ, அந்த மகாதேவன் ஐயா அப்படின்ற இடம் அப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி தான் நான் பேசவே இல்லை. செல்வாட சொல்லுவேன், மகாதேவன்கிட்ட சொல்லுங்கள், நான் கேட்டேன்னு சொல்லுங்கள். பல தடவை சொல்லியிருக்கேன். இந்த அன்பு என்றைக்குமே இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.